அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது சொல்ல வேண்டிய கார்த்திகை தீப மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே நமக்கு எல்லாருக்கும் நினைவு வர்றது தீப ஒளி நாள் அப்படிங்கிறது தான். வருஷத்தில் நீங்கள் எத்தனை நாள் எத்தனை கிழமை நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றினாலும் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கார்த்திகை தீப ஒளி திருநாள் அன்று நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் இல்லத்துக்கு சந்தோஷமும் தேடி வரும். அப்படி நம்ம தீபம் ஏற்றும் பொழுது இந்த மந்திரம் சொன்னால் போதும், குடும்ப ஒற்றுமையும் இல்லறமும் நல்லா சிறந்து இருக்கிறதுக்கும் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கும் வீடு மனை யோகம் கிடைக்க இழந்தது எல்லாம் நமக்கு திரும்ப பெறுறதுக்கும் நமக்கு வரக்கூடிய துன்பம் எல்லாம் விடுபடுறதுக்கும் இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வ தமோபகம் தீபனே சாத்திய சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதே. இரண்டாவது முறை, தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வ தமோபகம் தீபனே சாத்திய சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதே. மூன்றாவது முறை, தீபம் ஜோதி பரபிரம்மம் தீபம் சர்வ தமோபகம் தீபனே சாத்திய சர்வம் சந்தியா தீப நமோஸ்துதே. இந்த ஸ்லோகத்தை நீங்கள் குறைஞ்சது மூன்று முறை, இல்லை அப்படின்னா ஒன்பது முறை, பதினோரு முறை, நூற்றி எட்டு முறை நானும் உங்களுக்கு சொல்லலாம். அதற்குரிய பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அடுத்து நாம் எப்பவுமே கார்த்திகை தீபம் அப்படின்னாலே திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றின பிறகுதான் நம்ம வீட்டில் உள்ள தீபம்லாம் ஏற்றி ஒளி வடிவாக நாம் இந்த இறைவனை நாம் வழி வணங்குறது தான் இந்த கார்த்திகை தீப ஒளி நாள் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து நாம் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா திருவண்ணாமலை பதிகம் அப்படிங்கிறது. இந்த பதிகம் என்ன அப்படின்னா, உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்த அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவோர் வினை வழுவா வனம் அருமே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையில் வாழக்கூடிய நாம் ஈசனை வணங்கினோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு வினைகள் வந்தாலும் அது கண்டிப்பாக நம்மளை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய இது பொருள். இதுதான் திருஞான சம்பந்தர் எழுதிய திருவண்ணாமலை பதிகம். அடுத்து நமச்சிவாய பதிகம் என்ன அப்படின்னா, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பழங்கருங்காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இதோட பொருள் என்னன்னா, இருள் போக்கக்கூடியது தான் தீபம். இந்த தீபத்தை நாம் எந்த முறையில் ஏற்றுனாலும் அதை விட நாம் தீபம் ஏற்றும் பொழுது நமச்சிவாய அப்படின்னு ஒரு மந்திரத்தையும் நாம் கூறணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் அனைத்துமே நிகழும் அப்படிங்கிறது தான் இந்த நமச்சிவாய அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் இருக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது நாம் தீபத்தில் வாசம் செய்கிறது அப்படின்னாலே இது மகாலட்சுமி தான். மகாலட்சுமி துதி நாம் இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். தீபோ ஜோதி பரம் பிரம்ம தீபோ ஜோதி ஜனார்தன தீபோ ஹரமே பாபம் சந்தியா தீபோ நமோஸ்துதே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஜோதியே வடிவான தீபமே பிரம்மா விஷ்ணு ஈசனும் அதுதான். காலையில மாலையில இரண்டு வேளையிலையுமே யார் வீட்டில் தீபம் ஏற்றுறாங்களோ அவங்க வீட்டில் உள்ளவங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்க வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் நிறைய வரும் அப்படிங்கிறது தான் இந்த தீபலக்ஷ்மி துதி. சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதி நமோஸ்துதே. எல்லா சுபகாரியங்களும் தடையின்றி நடக்கிறதுக்கும் எதிரி பயம் விலகவும் உடல் நலம் சிறக்கிறதுக்கும் பொன் பொருள் சேர்றதுக்கும் அருள் புரியும் தீபலக்ஷ்மியே, எங்களோட அறிவாற்றல் இருளின்றி பிரகாசிக்கிறதுக்கும் அருள் செய்கிறதுக்கும் உன்னையே நான் துதிக்கிறேன். கார்த்திகை தீபம் ஏற்றுறதால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, ஸ்வர்தன விருத்தம் குருமே கிருஹாபஸ்ரீ ஸ்தானிய வருஸ்ததம் குருமே கிரக ஸ்ரீ கல்யாண விருத்தியம் குருமே கிரகவே ஸ்ரீ விபூதி வர்த்தியம் குருமே கிரகவே ஸ்ரீ. யாரால தினமும் தீபம் ஏற்றப்படுதோ அவங்க வீட்டில் இல்லத்தில் பொன் பொருள் சேரும், தானியங்கள் குறைவில்லாமல் இருக்கும், அன்ன பஞ்சம் வராது, எல்லா மங்கள காரியம் தடை நீங்கி சிறப்பாக நடக்கிறதுக்கு சகல செல்வமும் சேரும், அவள் வீட்டில் திருமகள் நீங்காது இருப்பாள். அதாவது தீபம் ஏற்றுறதால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். திருக்கார்த்திகை தீப ஒளி நாள் அன்று நாம் எல்லார் வீட்லேயுமே மனசார வேண்டுதல் வச்சு தீபம் ஏற்றுங்க. மனசார ஜோதி லக்ஷ்மி, நாம் அண்ணாமலை எல்லாருமே உங்களுக்கு மனதார அருள் புரிஞ்சி உங்களோட வேண்டுதல் அனைத்தையுமே நிறைவேற்றி தருவார். எந்த ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுதும் நாம் மனசார நம்பி வேண்டுதல் வச்சா அந்த கடவுள் அதோட வேண்டுதலை நமக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கார்த்திகை தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்குமே கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் தீபலக்ஷ்மி நமஹ.
ஓம் ஜோதி லக்ஷ்மி நமஹ. ஓம் தைரிய லக்ஷ்மி நமஹ. நன்றி.